வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த உதிரி பூக்கள் படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்கள் வீடியோவுக்குள் போவோம். வசனம் வசம் சிறைப்பட்டு கிடந்த சினிமாவை உணர்வு பூர்வமான பாதைக்கு திருப்பிவிட்ட பெருமைக்குரிய இயக்குநர்களில் மகேந்திரனும் ஒருவர். இவரது முள்ளும் மலரும், உதிரி பூக்கள், நெஞ்சத்தை கிள்ளாதே, மெட்டி, நண்டு போன்ற படங்களில் இடம்பெற்ற உணர்ச்சி குவியலான காட்சிகள் நம் மனதை சலனப்படுத்தியவை. டைரக்டர் மகேந்திரன் தமிழ் சினிமாவை தலை நிமிர வைத்த தமிழன். தமிழ் சினிமா வரலாற்றில் அவரது படைப்புகள் அழியா காவியங்கள். இவரது சிந்தனை பட்டறையில் இருந்து வெளிவந்த பல படைப்புகள் தேசிய விருதுகளை குவித்திருக்கிறது. கதாநாயகியை துகுலிர் துகிலுரித்து தொப்பில் தேசத்தில் பம்பரம் விட்டு ஆம்லேட் பொறிக்கச் செய்து மார்புக்கு மத்தியில் கேமரா கோணம் பார்க்கும் சினிமா வியாபாரிகள் நடுவே மகேந்திரன் ஒரு ஆரோக்கியமான சிந்தனையாளர். மெல்லிய உணர்வுகளை துல்லியமாக கேமராவில் பதிவு செய்து ஷாட் பை ஷாட் நளினமும் கவித்துவமும் காட்டும் கைதேர்ந்த கலைச்சிற்பி மகேந்திரன். புதுமை பித்தன் எழுதிய சிற்றன்னை என்ற கதையை படமாக்க முன்வந்தார். எங்கேயாவது ஏதாவது படம் பார்த்தோமா, கதை படித்தோமா, உடனே அதை அப்படியே ஓரம் வெட்டி ஒழுங்குபடுத்தி சில வேளைகளில் ஆணை பெண்ணாக்கி அருமையான கதை வாங்குவாருண்டோ என்று கூறி விற்கும் இந்த காலத்தில் மறைந்த ஒரு கதாசிரியரின் கதையை உரிமை பெற்று ஒருவர் படமாக்க முன்வருவது சாதாரண விஷயமா? இவ்வளவுக்கும் சிற்றன்னையில் ஒரு முழு படத்துக்கான கதையும் இல்லை. கல்லூரி நாட்களில் இந்த கதையை படித்து அதில் சித்தரித்துள்ள இரு குழந்தைகளின் கதையோட்டம் நெஞ்சில் எழுப்பிய அலைகள் ஆண்டுகள் பல ஆகியும் அடங்கி ஓயவில்லை என்பதனாலேயே அந்த கதையை தேர்ந்தெடுத்து சினிமாவுக்கு தேவையான மாற்றங்களை செய்து தானே இயக்கினார் மகேந்திரன். சின்ன ஒரு தீப்பொறியை ஊதி பெரும் ஜுவாலை ஆக்கும் கற்பனை சூழலில் சிற்றன்னையிலிருந்து தேர்ந்தெடுத்த சிறு கருவை கருத்தாழமிக்க கதையாக அமைத்து அதற்கு உதிரி பூக்கள் என்று பெயரிட்டு இயக்கினார் மகேந்திரன். சில பேர் இலக்கியத்தையும் சினிமாவையும் போட்டு குழப்பிக் கொள்கிறார்கள். அப்போது சினிமா நோயாளி குழந்தை ஆகிவிடுகிறது.
ஆனால் நாவல்களை திரைப்படமாக்குவதில் மகேந்திரன் கில்லாடி. ஏற்கனவே உமாச்சந்திரன் நாவலை முள்ளும் மலரும் என்கின்ற பெயரில் படமாக்கி அதை வெள்ளி விழா கொண்டாட வைத்தவர். சுந்தர வடிவேலு வாத்தியார் விஜயன், அவர் மனைவி லட்சுமி அஸ்வினி, அவள் தகப்பனார் சாருகாசன், வாத்தியாரின் தங்கை இந்தி நடிகை மது மாலினி, தம்பி பூபதி மனோரமாவின் மகன், வாத்தியாரின் இரண்டாவது மனைவி ருக்மணி சாருலதா, சலவை தொழிலாளி சாமி கண்ணு, அவர் மகள் பத்மா, சவரத் தொழிலாளி சாந்தாராம். இவர்கள்தான் உதிரி பூக்கள். இவர்களை கோர்த்து இணைத்து திறமை நார் கொடுத்து மலர்ச்சரம் படைத்து புதுமை ரசனை கொண்டோருக்கு பொன் மாலை என அணிவித்த மகேந்திரனுக்கு வாடாத புகழ் மாலைகள் காத்து இருந்தது. சுந்தர வடிவேலு ஒரு வாத்தியார். ஆனால் அவரை ஊரே வெறுக்கின்றது. அவர் சிரித்து பார்த்ததில்லை அந்த ஊர் மக்கள். ஏன், அவர் மனைவி லட்சுமியும் குழந்தைகளும் ஒரு முறை கூட சிரிப்பை அவர் முகத்தில் பார்த்ததில்லை. சேடிஸ்ட் என்ற சொல்லுக்கு பொருள் விளக்கம் தரும் வண்ணம் மற்றவர் துன்பங்களில் இன்ப பூரிப்பு அடைபவர்தான் அந்த வாத்தியார். தன் பிள்ளைக்கு அம்மை போட்டிருக்கிறது என்று தெரிந்தவுடன் ஊருக்கு புதிதாக வந்திருக்கும் சுகாதார அதிகாரியை சந்தித்து அம்மை நோய் இருப்பதை அறிவித்தால் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக விளம்பரப்படுத்தி இருக்கிறீர்கள், என் பிள்ளைக்கு அம்மை வந்திருக்கிறது, ஆயிரம் ரூபாய் வருமா என்று கேட்கும் ஈரமற்ற நெஞ்சத்தை கொண்டவர் அந்த வாத்தியார். அவர் மனைவி லட்சுமியை அவர் படுத்தாத கொடுமையே இல்லை. தாலியை தவறவிட்ட அவளை பழி பல சொல்லி பஞ்சாயத்து முன் நிறுத்தியதோடு ஒதுக்கியும் வைத்துவிட்டார். அந்த கவலையிலேயே அவள் மண்டையை போட்டதுதான் தாமதம். ருக்மணி என்ற பெண்ணை கல்யாணம் பண்ணி வந்து நிற்கார். அப்பாவினுடைய கல்யாணத்தை அருவருப்போடு பார்த்த அந்த பிஞ்சு உள்ளங்களில் அன்பின் ஊற்றை பெருக்கெடுக்க வைத்தவள் வாத்தியாரின் தங்கை செண்பகம்தான். புதிதாக வந்த சிற்றன்னை கொடுமைக்காரியாக இருக்கவில்லை என்றாலும் அப்பாவே உதாசீனப்படுத்தும் குழந்தைகள் மீது அவளுக்கு மட்டும் என்ன அக்கறை பிறக்கப் போகின்றது? தன் புருஷன் முதல் மனைவியை கொடுமைப்படுத்திதான் சாகடித்திருக்க வேண்டும் என்பதை விறகு தொட்டியில் கிடந்த தாலியிலிருந்தே அனுமானித்து விட்டாள் புத்திசாலி ருக்மணி. எந்த நேரமும் கணவனின் சந்தேக பார்வையிலேயே வாழ்க்கை சலித்து போய்விட்டது அவளுக்கு.
சலவை தொழிலாளியின் மகள் பத்மா பரீட்சைக்கு படிக்க வேண்டும் என்பதற்காக அவளுக்கு பதில் துணிகளை துவைத்து காய போடுகின்றான் அவள் காதலன் வாத்தியாரின் தம்பி. ரிசல்ட் வெளிவந்து பத்திரிகையை காட்டி பரவசப்படும் அவள் முகத்தை பார்த்து ரசிக்க ஓடி வரும் அவன் தான் வாங்கி கொடுத்த புடவையிலேயே தூக்கில் தொங்கிக் கொண்டிருக்கும் பத்மாவின் சடலத்தை அல்லவா சந்திக்கின்றான். அவன் விளையாட்டாய் சொன்ன அந்த வார்த்தைகளை நம்பி தான் பரீட்சையில் தவறிவிட்டதாக கருதி உயிரை மாய்த்து கொண்டு விட்டாள் உணர்ச்சிகளை அடக்க முடியாத அந்த பேதை. அந்த இரு பிஞ்சு இதயங்களுக்கு ஆறுதலாக இருந்தது செண்பகம்தான். அவளும் கல்யாணம் கட்டி கொண்டு சென்றுவிட அந்த குழந்தைகளும் உதிரி பூக்கள் ஆகின்றனர். உணர்வுகளால் கோர்க்கப்பட்ட உதிரி பூக்களின் கதை இதுதான். உதிரி பூக்கள் திரையில் ஒரு இலக்கியம். தி. ஜானகி ராமன், ச. கந்தசாமி நாவல்களை படிக்கும்போது என்ன ஒரு இலக்கிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அதை இந்த படம் ஏற்படுத்தியது. சினிமா சினிமாவாக வந்தபோது சினிமாவுக்கு இலக்கிய தகுதி ஏற்படுத்தி கொடுத்து இப்படம் இப்போதும் மக்கள் மனதை விட்டு உதிராத பூக்களாகவே இருந்து வருகிறது. மகேந்திரன் ஒரு வசனகர்த்தா. ஆனாலும் இதம் இதில் இடம்பெற்ற வசனங்களை ஐந்தாறு பத் பக்கங்களிலேயே அடக்கிவிடலாம். அந்த அளவுக்கு விஷுவலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருந்தார். வசனமே இல்லாமல் எத்தனையோ காட்சிகள் வரும், கைத்தட்டல்களை பெறும். கடைசியில் வாத்தியார் தனக்கு தானே தண்டனை கொடுத்து குளத்தில் இறங்கும் காட்சியில் படம் பார்த்த அனைவரும் பாவம் அந்த குழந்தைகள் என்ன செய்வார்களோ என்று கவலைப்பட்டார்கள். அந்த அளவு உணர்வுகளை எடுத்து காட்டிய படம் இது. புதிய இயக்குனர்கள் அனைவரும் இந்த படத்தை ஒரு முறை பார்த்துவிட்டுத்தான் படம் எடுக்க தொடங்குகிறார்கள் என்பது உண்மையான செய்தி மட்டுமல்ல, இந்த படத்துக்கான சிறப்பும் அதுதான். டிம்பிள் கிரியேஷன்ஸ் வண்ணத்தில் உருவாக்கிய உதிரி பூக்கள் இளையராஜாவின் இசை மனமும் ஒளிப்பதிவாளர் அசோக்குமாரின் கை வண்ணமும் கலந்து புது மணத்தை பரப்பியது. பஞ்சு அருணாச்சலம், இளையராஜா, முத்துலிங்கம், எம்ஜி வல்லபன் எழுதிய பாடல்களை அசோக்குமார் படமாக்கியுள்ள விதமும் லெனின் படத்தொகுப்பு செய்திருக்கும் முறையும் மகேந்திரனின் உயர் ரக காட்சி அமைப்புகளும் படப்பிடிப்பில் இருக்கும் தருவாயிலேயே பரபரப்பாக சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டது. தமிழ் சினிமா வரலாற்றை புரட்டினால் அதில் மகேந்திரனின் பெயர் கல்வெட்டுக்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த துரோணருக்கு ஏகப்பட்ட ஏகலைவன்கள் ஏதோ ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருந்த என் போன்ற இளைஞர்களை சென்னை பட்டணம் நோக்கி இழுத்து வரச் செய்தது அவரது திரை காவியங்கள்தான் என இப்போதைய இளம் இயக்குநர்கள் பலர் அடிக்கடி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பது உண்டு. காலம் ஏற்படுத்திய வேதியியல் மாற்றம் இன்று கனவு தொழிற்சாலை ஒரு உணர்வு பூர்வமான கலைஞனை உதறி விட்டிருக்கின்றது. மசாலா தனங்களுக்கு மண்டியிட பிடிக்காமல் ஃபீல்டை விட்டே ஒதுங்கிவிட்டார் மகேந்திரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.